ஷாலின் மரியாவுக்கு எவ்வளவு கோபம் வருகிறது இந்த இளையராஜா பத்தி பேசினா. ஆனால் மோடியை அம்பேத்கர் வடிவில பார்க்க அவ என்று சொன்ன இளையராஜா மீது கொஞ்சம் கூட ஒரு கோபம் வரலன்னா நீங்களா யார்? அப்பட்டமான பிழைப்புவாதிகள் அல்லவா? இந்த அடையாள அரசியலுங்கிறது பிழைப்புவாதம் தானே. அர்ஜுன் சம்பத்துக்கு ஈக்குவலான அர்ஜுன் சம்பத்தை விட கேடுகட்ட ஒரு நபர் தான் இளையராஜா. அம்பேத்கரையும் மோடியையும் ஒப்பிட்டு ஒரு பேசுகிறார் என்றால் அந்த அவரை போல கீழ்த்தரமான ஒரு கேவலமான ஒரு ஜந்து எங்கே இருக்க வாய்ப்பு கிடையாது. முதல்ல அதை பத்தி உங்க கருத்து என்ன? உங்க கருத்து என்ன? எல்லாம் இருக்கட்டுங்க, அது தனியா தனியா பாருங்கன்னு பார்க்க முடியாதுன்னு சொல்றேன். எல்லாம் தனித்தனியா பார்க்க முடியுமா? இப்ப காந்தியோட எளிமையை நாம் போற்றி புகழ்ந்து கொண்டே இருக்கலாமா? காந்தி யாருக்காக இருந்தார்? காந்தியை பற்றி அம்பேத்கருடைய கருத்து என்ன? காந்தி எளிமையா இருந்தாரு, அம்பேத்கர் கோட் சூட் போட்டு இருந்தாரு, பேசிட முடியுமா? ஆண்டாண்டு காலமாக பணக்கார நீ ஒரு இடத்துல இருந்து வந்திருக்கிற, பணம் படைத்த இடத்துல இருந்து வந்திருக்கிற, உனக்கு உடையை போடக்கூடாது என்று எவனுமே சொல்லவில்லை. ஆனால் உடையே போடக்கூடாது, நீ இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற இடத்துல இருந்து வந்தவர் அம்பேத்கர். அதனால் நான் இப்படித்தான் வாழ்வேன் என்று வாழ்ந்துக்கிறேன், கோட் சூட் போட்டிருந்தாரு. நீங்க ரெண்டு பேரும் ஒரே இடத்துல பார்க்க முடியாது. நான்